எதை சம்பாதிக்க அவர் பலனை தருகிறார் என்றால் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை தருகிறார். எனவே ஐஸ்வர்யமே தவறு என்றால் பிறகு எதற்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலன் அவர் கொடுத்து தொலை எனக்கு? எல்லாம் இருக்கிறீங்களா? ஐஸ்வர்யமே கூடாது பிரதர். ஆ ஐஸ்வர்யன்ற வார்த்தையை வாயில் உச்சரிக்க கூடாது. ஐஸ்வர்யமா வீட்டில் இருக்கக்கூடாது. சரி, ரைட்டு, ஓகே, எனக்கு புரியுது நீங்க சொல்றது. ஐஸ்வர்யமே கூடாது, ஐஸ்வர்யமே வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னா அப்ப ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு பலனை எதுக்கு அவர் எனக்கு கொடுக்கணும்? கொடுக்காம சும்மா போயிடலாம்ல. நான் நான் கேட்டேன் உபவாசம் போட்டு, ஆண்டவர் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு பலனை தாரும் ஆண்டவர்னு சொல்லி. அவராக தானே சொல்றாரு, ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை நான் உனக்கு தருகிறவர் என்று. ஆமென். அப்ப கர்த்தர் எதை விரும்புறாரு? ஐஸ்வர்யத்தை விரும்புறாரு. நான் ஐஸ்வர்யவானா இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். எனவேதான் ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை, அந்த ஞானத்தை, அந்த யுக்தியை, அந்த திட்டத்தை, அந்த ஐடியாவை அவரே தர்றாரு. ஆமென். அதுக்குரிய எல்லா வழிவாசல்களும் அவரே திறக்கிறாரு. எதுக்கு? ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கு. அப்ப கர்த்தர் யார் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சத்திய வேதத்தை கவனியுங்கள். யாரோ சொன்னதை செய்யாதீங்க, கவனிக்காதீங்க. யாரோ சொல்றதை நம்பாதீங்க. கர்த்தரை கவனியுங்கள். கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை என்ன செய்யுங்கள், கவனியுங்கள். அவர்தான் ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை என்ன செய்கிறவர், தருகிறவர். எனவே அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறது மட்டுமல்ல, அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் இந்த பூமியில் ஐஸ்வர்யவான்களாய் இருக்க வேண்டும் என்று அவர் என்ன செய்கிறார், விரும்புகிறார். ஆமென். கர்த்தர் யார் என்பதை சத்திய வேதத்தில் அறிந்து கொள்ளுங்கள். நாம் எல்லாவற்றையும் எவ்வாறு பெற்றுக்கொள்கிறோம்? எல்லா ஆசீர்வாதங்களும் எவ்வாறு நமக்கு வருகிறது? நாம முட்டி போட்டு தேய்க்கிறனால கிடையாது, நம்முடைய குடலை சுருக்கிறனால கிடையாது, நாற்பத்தொரு நாள் உபவாசம் போடுறனால கிடையாது. கர்த்தர் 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 யார் என்பதை அறிந்து கொள்ளும் பொழுது, கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள ஆட்டோமேட்டிக்கா ஐஸ்வர்யங்கள் வர ஆரம்பிக்கிறது, ஆசீர்வாதங்கள் வர ஆரம்பிக்கிறது. நம்ம ஒன்றும் ஐஸ்வர்யத்தை தேடி ஓடலை. ஐஸ்வர்யம் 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 கட்டுன்னு நெஞ்சில் நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு கிடக்கல. நம்ம கர்த்தரை அறிந்து கொண்டே வருகிறோம். கர்த்தரை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள ஆட்டோமேட்டிக் ஐஸ்வர்யங்கள் என்ன செய்ய ஆரம்பிக்குது, வர ஆரம்பிக்கிறது. ஆமென்.